ரசித்து ஏதாவது பாட்டால விடணும்.
பாட்டல் விட்டா எல்லாம் கிழிச்சுக்கிட்டு போயிடாது.
பாட்டால விடுறதுக்கு ஆசைப்படுற. ஏய், லெவல் தெரியாத விட்டுறாத.
நீ தானே பாட்டல்ல விடுறங்கிற.
பாட்டல் இல்ல, பாடல், சினிமா பாடல், அருமையான பாட்டா பாடணும்.
பாடல் சினிமா பாட்டு. கண்ணு அருமையா.
அப்படியே பாடுற பாட்டுல அப்படி திரு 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 சிலுக்குங்கணும்.
அடே பையா, ஒரு பக்கம் பாக்குறா, ஒரு கண்ணை சாய்க்கிறா, அவ உதட்டு கடிச்சுக்கிட்டு மெதுவா சிரிக்கிறா சிரிக்கிறா சிரிக்கிறா.
அடேயப்பா, சாய்க்கிறா.
காலால காலால நிலத்தில கோலம் போட்டு காட்டுறா. கம்பி போட்ட கண்ணாலில அவ பூதிய
கண்ணத்தை கண்ணத்தை தேய்க்கிறான். பாட்டு என்ன
கம்பி போட்ட ஜன்னலிலே கன்னத்தை தேய்க்கிறா.
கேட்கிறா.
எதை கொண்டு போய் கேட்க சொல்றான் பாரு ஆளுதான்.
ஏய், ஏன்னா கோபாலா உங்க ஊடெல்லாம் எங்கனா இருக்குது?
எல்லாம் பிச்சுக்கிட்டு போகட்டுமே. ஏண்டா ஏன் கோணாபுரத்துல இருக்கிறியா வரியா?
வேற பாட்டு பாடு.
நல்லா புதுசா விடு.
மணப்பாறை மாடு கட்டி, மணப்பாறை மாடு கட்டி, மாயவனே ஏறி பூட்டி வயக்காட்ட உழுது போடு செல்லக்கண்ணு, ஒரு தலைய போட்டு பாடுபடி செல்லக்கண்ணு.
கண்ணு.
ஆத்தூரி சிக்கிடி சம்பா, ஆத்தூரி சிக்கிடி சம்பா, பாக்கு வாங்கி விடவு கட்டி நாத்த புடிச்சு நட்டு போடு செல்லக்கண்ணு, ஒரு ஏத்தம் புடிச்சு இழைச்சு போடு செல்லக்கண்ணு. மணப்பாறை மணப்பாறை மாடு கட்டி மாமியால கூட்டி ஆண்டு வயக்காட்டுல
ஏய், பாக்க விட்டு பாக்க விட்டு.
என் வீட்டுல
வீட்டுல இடம் இல்ல, ஒரு மாமனார் கண்டுக்குவோம்.
பொதிய வண்டியில பொள்ளாச்சி சந்தையில,
ஏய்
பொதிய வண்டியில பொள்ளாச்சி சந்தையில, விருதுநகர் வியாபாரிக்கு செல்லக்கண்ணு, நீ வித்து போட்டு பணத்தை என்ன செல்லக்கண்ணு. விருதுநகர் வியாபாரிக்கு செல்லக்கண்ணு, நீ வித்து போட்டு பணத்தை என்ன செல்லக்கண்ணு. சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா,
ஏய்
சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா, அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு, நீ அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு, அவங்க 600 ஆக்குவாங்க செல்லக்கண்ணு.
ஐயா ஐயா என் செல்ல கண்ணு, என் சடுக்குன்னு
அப்படி பாரு என் சின்ன புண்டை என்ன கணவன
என்னதான் சின்ன புண்டை 1.5 ஏக்கரா சேருமே.
ஏய்,
பாரு, என்ன பாட்டு அரைக்குறையா பாடிட்டு
எப்படி அளந்துக்கிட்டாலும் 1.5 தான் அளந்துக்கலாம்.
நெசமாலா.
எப்படி இருக்கும்?
தொட முழுங்கி பிடிக்கும்.
ஏய்
உன் நினப்பு
இல்லையா கண்ணு முழிக்காத.
என்ன
லவ் பண்ற லவ் பண்ற என்ன பொண்ணுக்கு லவ் பண்ற?
ஏய் ஏய், ஊன் சொல்றியா பாரு.
சொல்றியா பாப்பா?
ஆ,
குட்டையா இருக்கிற பெண்கள் எல்லாம் குரு குரு குருன்னு பாக்குறாங்க. நெட்டையா இருக்கிற பெண்கள் எல்லாம் கண்ணு பாக்குறாங்க.
மாமா ஊம் சொல்றியா?
ஏய், ஊம்பு சொல்றியா?
ஊம் சொல்றியா மாமா? ஊம்ப சொல்றியா?
அடடா தாயே.
இந்த பாட்டு பாட மாட்டியா?
ஆ
கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணாலா கண்டபடி கட்டி பூடிடா,
பாடுறப்பா.
எந்த இடத்தில் சுகர் ரொம்ப அதிகம் கண்டுபிடிப்பேன், அந்த இடத்தில் கண்டுபிடிப்பேன்.
கண்டுபிடிப்பேன். கட்டி புடி கட்டி புடிடா கண்ணாலா கட்டி புடி கட்டி புடி. கட்டி பீடி கட்டி பீடிடா.
அப்படி பாடுறானா என்னடா பாட்டு பாடி இருக்கிறீர?
ஏய் கோமாளி பரவாயில்ல.
இல்ல பரவாயில்ல, செம்புண்டக்காரி.
ஆ ஆ. ஏய்
ஆம்பளைங்க ஒரே வேலை செய்ய முடியாது, பொம்பளைங்களை தெய்வமா நின்னுடாடே.
ஏன் ஏன் என்ன நீங்க இல்லைன்னா கடவுள் கொடுத்த கைக்குது.
ஆமா.
நாங்க செஞ்சுக்கிட்டு அவன்லாம் அப்படித்தான்
ஏய் நமக்கெல்லாம் ஆளுக்குது.
அவளாம் ஒரு ஆள் வச்சுக்கிறான் அதுக்குன்னு.
வச்சிருப்பான். அவனே அவளே செஞ்சு விடுறான்.
ஆ போற பக்கம்.
இப்படி பெண்களை கவரணும்னா அப்படி புதுசு புதுசா ஏதாவது விடணும்.
ஆ
விடலாம் விடலாம்.
ஆமா
ஏய்
பொம்பளைங்க ஏய் கண்ணு.
நம்மள அத்தண்டோர் பண்றாங்க பார்த்து ஒரு குரூப்.
ஏ தம்பி, நீங்க பண்ற வேலை தான் கூத்தே.
பிடிக்கணும்.
அட சண்டை கடவுளா, என் உங்களை கும்பிட்டா என்ன வருதா?
கடவுளா ஏய்யா, பொம்பளை இல்லைன்னா என்னய்யா வேலை செய்ய முடியும்? ஆம்பளை நீ என்ன வேலை செய்வ? இங்க இருந்து கூத்துக்கு போறல, வீட்டுக்கு போய் சோறாக்குவியா, துணி துவைப்பியா, தண்ணி காய வச்சு கொடுப்பாங்க, அதை நீ தண்ணி காய வச்சு ஊத்திக்குவியா?
ஆமா, இல்ல இல்ல, ஏகப்பட்ட வேலை பண்ண.
எத்தனை வேலை பொம்பளை வேலை செய்யறா? வாச கூட்டுறா, சாணம் தெளிக்கிறா, கோலம் போடுறா, சமையல் பாத்திரம் எல்லாம் கழுவி வச்சுட்டு சாப்பாடு செஞ்சு குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டு காட்டு வேலையை வீட்டு வேலையை பொம்பளை தாயா போய் செய்கிறா.
அப்ப நாங்க
நீ எல்லாம் 5 மணிக்கு எந்திரிக்கிற, 4 மணிக்கு எந்திரிக்கிற, டீ கடைக்கு போறீங்க, டீயை குடிச்சிட்டு பேப்பர் வா 2 தட்டுல கிண்டு போவேன்.
ஏய் அது நைட்டு.
நாய் நக்கி போடும், ஆனா அந்த சிங்க பல்லு புண்டை கிழிச்சு போடும்.
ஏய் கருமாந்திர இளவாத.
இத்தனை வேலையும் பொம்பளை தான் போய் செய்கிறா.
அப்ப நாங்க
ஆம்பளை நீ 4 மணிக்கு எந்திரிச்சு டீ கடைக்கு போய் டீயை குடிச்சு விட்டு பேப்பர் குடிச்சு விட்டு அங்க போய் இருக்கிற.
எங்க வீட்டுக்காரி அப்படித்தான் சொன்னா.
ஆ
கூத்துக்கு போற வந்து மலர்ந்து படுத்துக்கிறேன், துணி துவைக்கிறேன், பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறேன், சோறாக்குறேன், சாறு காத்துறேன், நீ படுன்னா படுத்துக்கிறேன், ஏகப்பட்ட வேலை செய்யறேன் அப்படின்னு.
ஆ
நான் ஏரி வேலைக்கு 4 மணிக்கு 9 மணிக்கு போனா 4 மணி வரைக்கும் நிற்காத வேலை செய்யறேன்.
ஆ
இல்லை அப்படி பண்ணுவான்னு போய் ஏரிக்கரமால நின்று பார்க்குறேன்.
ஆ
ஒரு கார சட்டியில ஒரு மம்முட்டி கொத்தல ஒரு கொத்து மண்ணள்ளி போடுறா ஒருத்தி.
ஆ
அதை எடுத்து இன்னொருத்தி தலைமால வைக்கிறான்.
ஆ
அவ கொண்டு போய் கரமால புணத்துக்கு இறக்கிறா, இப்படி இறக்கிறான். 3 மாசம் ஆகுது குத்துட்டு மண் அப்படியே தான் கிடக்குது. இன்னும் ஏறி போய் கரை போய் சேரல.
அதெல்லாம் இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அப்படித்தான் இருந்துச்சு. இப்ப கவர்மெண்ட் புதுசா ஒரு சட்டம் போட்டிருக்குது.
என்ன தேக்கி சத்தமா?
இல்லைங்க, இந்த ரோட்டு ஓரத்தை இந்த மலை ஓரத்துல செடி வைக்க சொன்னாங்கல்ல, ஒரு பொம்பளை ஆளுகளுக்கு 100 செடி, 100 குடம் தண்ணி ஊத்தணும்.
ஆ ஆ
ஒரு செடிக்கு ஒரு குடம் தண்ணி.
வேலை
அப்படியே பேல பிஸ்தர வாங்கிட்டு பொம்பளைங்களுக்கு இட்டுப்படியே எடுத்துக்குது.
சரியா ஒவ்வொரு கடை ஊத்துவேன். ஒரு குடம் தண்ணி கொண்டு போய் 99 செடிக்கு நனைச்சு போடுறான். ஒரு செடி பத்திரத்துல திரும்பி அங்கேயே போய் மொண்டாருவான்.
ஓமுடு
அந்த ஒரு செடிக்கு மூத்திரத்தை நனைச்சு போடுறான்.
செடி செத்து போயிடும்.
வந்து பாரு, 500 செடியாட்டம் செத்து கிடக்கு.
ஆமா, வச்சிருவா வச்சிருவா.
ஏகப்பட்ட செடி செத்து போச்சாயா.
இங்க பாரு, என்னைக்கும் பெண்களை மதிக்கணும்.
நான் மிதிக்கிறேன் ஐயா, மிதிக்கிறேன் மிதிக்கிறேன்.
பெண்களை மதிச்சா தான் ஆம்பளைங்களை நாங்க மதிப்போம்.
ஆமா, பொம்பளைங்களை மிதிச்சா தான் கண்ணு போடும்.
என்ன என்னய்யா அப்படி பேசிக்கிட்டு தெரியல?
இதுதானே மிதிக்கிற மிதிக்கிற கவுரு எடுத்துக்கிட்டு திரியிற. சோ
கொதிச்ச உடனே கிட்ட போய் நின்னு அந்த செலவனை எடுத்து அந்த குண்டாக்களை போட்டு தட்டை தச்சு மூடிவிடு.
சட்டத்தை வச்சு மூடி போட்டு புள்ள புடிச்சிக்கிட்டு சாப்பிடாங்கிறேன். என்ன வேணும்? 100 கிராம் 100
சிக்குமுடி வியாபாரம் பண்ணியா?
சிக்கு முடி போட்டு ஏகப்பட்ட பங்குடாயிட்டாங்க.
சிக்குமுடிக்காரனுக்கும் உனக்கும் சண்டை வந்துருச்சா?
அடிச்சுட்டான்.
அடி ஏன் அடிப்பான்?
எங்க வீட்டுக்காரி ஏரி வேலைக்கு போயிட்டான்.
சரி,
சிக்கு முடிக்காரன் வந்தான். ஒரு அந்த பிளாஸ்டிக் சவுக்காயத்தில் போட்டு சொருவி இருந்தான்.
சவு காயத்துல சரி, இந்த பாத்ரூம் விழுந்துச்சு.
அதை எடுத்து கொண்டு போய் கொடுத்துட்டு பாத்ரூமில் தான் வச்சிருந்தான். கொடுத்து நல்லா பெரிய குண்டாவாக கொடுத்துட்டு போயிட்டான்.
அவனும் விரிச்சு பாக்கல.
பார்க்கலாம், அடுத்த வாரம் வந்து சண்டைக்கு வந்துட்டானே.
என்னன்னு
யோ என்னய்யா கோமாளி முடி அப்படின்னு பூரா ஒதுரி இருக்கிறான் பூரா. இவ கீழே சேவிங்க பண்ண முடியும் அவளை போட்டு வச்சுட்டான். நாட்டுக்கு நல்லா குப்பு குப்புன்னு கொட்டிருக்குது.
ஏய் ஏய்
போன மணிக்கு குண்டாவும் குண்டாவும் போச்சு அப்படின்னு ஏகப்பட்ட சண்டை பண்ணிவிட்டான்.
நீலாம் ஆம்பளை கெட்ட கேடு.
நான் எங்க விரிச்சா பார்த்தேன், இவ்வளவு முடிச்சா நல்ல முடிந்துச்சா பூரா கொட்டுதாங்க.
ஏய், உங்க வீட்டுக்காரி இது பத்தி எங்க பேசிட்டு இருக்க? போய் எப்படி
ஏன் என் தலைமுடிக்கு வேற முடிக்கும் வித்தியாசம் தெரியாது.
என்ன அளவு சரி.
ஆளை பாரு, அவனை பாரு.
இப்பெல்லாம் மருந்து வந்துருச்சு.
அந்த சீட் எடுப்பா.
அதில் இருந்து நான் சிக்கு முடியே போடுறதில்லை.
ஏங்க இப்பெல்லாம் மருந்து வந்துருச்சு.
வருவானா வீட்டு பக்கம் இருந்தா
குப்புசாமி ஹோட்டலில் அப்பளம் தெரிந்து 6 பேர் மரணம்.
அடேங்க அப்பா.
அப்பெல்லாம் வெயிட்டா இருந்திருக்கும்.
ஆமா, சேலத்திலிருந்து ஒரு கிளை வந்து கொண்டிருந்தார். ஈரோட்டிலிருந்து ஒரு லாரி வந்து கொண்டிருந்தது. சங்ககிரிக்கு பக்கத்துல, அதாவது லாரி மீது கிளவி மோதி, லாரி மேல கிளவி மோதி, கிளவி சின்னத்தம்பி பட்டியல திருச்செங்கோட்டில் பாடி கட்டிக்கிட்டு இருக்கிறாளாம். வர்ற 23ஆம் தேதி எப்படி வர்றாளாம். லாரி சேலம் சன் ஆஸ்பத்திரியில் 30 ஊசி போட்டுக்கிட்டு இருக்குதான்.
கொண்டா
ஆஹா, எடப்பாடி ஆனந்தா ஹோட்டலில் 2 இட்லி திருட்டு போயிட்டான்.
இட்லியா? சரி,
3 மாசமா இட்லி திருடிய திருடனை புடிச்சுக்கிட்டாங்க.
ஆ
இன்னைக்கு
ஆள் சிக்கி போயிட்டானா?
ஆளு கிடைச்சிட்டான்.
யாரு?
நாய் எடுத்ததுக்காக நல்ல செய்தி அறிந்து
ஓமுடு ஓமுடு பெரியப்பா.
ஆ
ஹோட்டல் முதலாளி கடுங்காவல் தண்டனையும், சப்ளையருக்கு தூக்கு தண்டனையும்,
ஆ.
ஆ
இட்லி திருடிய நாய்க்கு விடுதலையும்.
ஏய்யா, சப்ளையருக்கு தூக்கு தண்டனை, நாய் அதாவது முதலாளிக்கு தூக்கு தண்டனை, நாய்க்கு விடுதலைன்னு சொல்றீ, இது என்ன பண்றோம்?
இவன் ஜாக்கிரதையா இருந்தானா நாய் உள்ள போதுமா?
ஆமா ஆமா, அதுவும் கரெக்ட்.
அதனால தான் நீதிமன்றத்தை குழந்தைக்காரங்க அக்கா கூதிமன்றம் ஆக்கிட்டான்.
ஏய்.